பெருந்தலைவர் காமராசர், பகுத்தறிவு தந்தை பெரியார், நம்முடைய அம்பேத்கர், தலைவர் தளபதி அஞ்சலை அம்மாள் உள்ளிட்ட ஐந்து மரியாதை செய்து தலைவர்களுக்கு இந்த நிகழ்வை துவங்கி வைக்கிறார்.
கொள்கை தலைவர்களுக்கு அண்ணல் வெற்றி தலைவர் அஞ்சலர்கள் மாலையிட்டு பெறும் கொள்கை மலர்
மலர் மாலை சூடி மலர் தூவி மரியாதை செய்கிறார் வெற்றி தலைவர்.
வீரமங்கை வேலு நாச்சியார்
பெருந்தலைவர் காமராசர், பகுத்தறிவு தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், மங்கை வேலு அஞ்சலை அம்மாள் உள்ளிட்ட ஐம்பெரும் கொள்கை தலைவர்களுக்கு மலர் மாலை சூடி மலர் தூவி மரியாதை செய்கிறார் வெற்றி தலைவர்.
வெற்றி தலைவர்.
வெற்றி தலைவர் வருகிறார். தமிழகத்தின் நம்பிக்கை, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் மாநில செயற்குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்த இதோ வருகிறார்.
தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்து பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீர் இளமை திறம் வியந்த செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே. நன்றி.
நன்றி. உறுதிமொழி ஏற்பு உறுப்பினர் சேர்க்கை அணி மாநில செயலாளர் திருமதி விஜயலட்சுமி அக்கா அவர்களை அழைக்கிறேன்.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். ஆகியவற்றை மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நலச் சேவகராக கடமையாற்றுவேன்.
என உறுதியளிக்கின்றேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை கலந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.
தொடர்ந்து கழக கொள்கை பாடல். இந்த அரங்கம் எப்படி இருந்தது அப்படின்னு உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும். குறுகிய காலத்தில் அசாத்திய உழைப்பில் இரவு பகல் பாராது இன்று இந்த மாநில செயற்குழு கூட்டம் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த வெளியில் தெரியாத நமது கழகத்தின் தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியை நம்ம கொடுத்துடலாம். அதில் இந்த எல்இடி ஸ்கிரீனு செட்டப் எல்லாமே ரெடி பண்ணி அப்படியே காலையிலேருந்து இரவு முழுக்க தூங்காம அந்த ஒரு டெக்னிக்கல் டீம் வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இதோ சில நொடிகளில் கழக கொள்கை பாடல்.
வாகை வாகை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலு நாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். மொழி எழுந்திட தரை விழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பாலினமது சமம் என புது யுகம் பிறந்திட நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் வான் உயர்ந்திட நமது உரிமை நமது பெருமை கரங்க இணைய மாறும் நிலைமை மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை முன்மொழி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம். கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். மொழி தியாக முன்னோரை கொண்டாடவே மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே. தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம். நல்வாக்கும் உடனே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. நல்வாக்கும் உடனே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழக வெற்றிக் கழகம் வாழி. புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம்.
நன்றி. அனைவரும் அமரலாம். அனைவரும் அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆங்கிலேயர்கள் அவர்கள் முடியை உலக மொழி என்பார்கள், அரபு மக்கள் அவர்கள் முடியை கவிதை மொழி என்பார்கள், வட இந்திய சகோதரர்கள் அவர்கள் மொழியை தேசிய மொழி என்று அவர்களே உலக மொழி என்பார்கள்.
சொல்லிக் கொள்வார்கள்.
நாங்கள் தமிழர்கள் செல்லும் திசையெல்லாம் எங்கள் மொழியை தாய்மொழி தாய்மொழி என தாயோடு சேர்த்து சொல்வோம்.
அரபு மக்கள் அவர்கள் முடியை கவிதை முடிய.
செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அன்பு அம்மா அவர்களுக்கு ஒரு சிறப்பு வணக்கத்தை சொல்லி அரங்கம் நிறைந்த ஒரு கரவொலி அம்மாக்கு நம்ம கொடுத்துருவோம். நிகழ்ச்சி முறைப்படி தொடங்குகிறது. நிகழ்ச்சி முறைப்படி தொடங்குகிறது. இந்த பூமி பந்தின் மீது சூரியனினுடைய அபாய கீற்றுகள் விழுந்து விடாது. எல்லா தீமையும் தானே தாங்கி உன்னத பூமியை உற்று பாதுகாக்கிற ஓசோன் படலத்தை போல தளபதியின் ஓசோன் படலமாக இருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களை வருக, வரவேற்புரை தருக.
தமிழக வெற்றி கழகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநில செயற்கூட்டத்திற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோடு இந்த மாநில செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருக்கும் நம் கதாநாயகன், மக்களின் நம்பிக்கை நாயகன், நம் ஜனநாயகன், நம் வெற்றி தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமை பெருமகிழ்ச்சியும் அடைகிறேன். அதோடு நம் கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை கழக சிறப்பு குழு உறுப்பினர்கள், கழகத்தின் மாநில நிர்வாகிகள், கழக மாவட்டங்களை உள்ளடங்கிய மண்டல பொறுப்பு செயலாளர்கள், கழக மாவட்ட செயலாளர்கள், கழக சார்பணிகளின் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் அனைத்து செயற்குழு உறுப்பினர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். நாம முக்கியமான ஒரு தருணத்தில் இருக்கிறோம். நமது வெற்றி தலைவர் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அரசியல் கட்சியை ஆரம்பித்து ஏறக்குறைய ஒன்றை வருடம் ஆகிறது. இந்த ஒன்றை வருஷத்துல தமிழ்நாட்டு மக்களோட நம்பிக்கையும் பேராதரவையும் முழுமையாக நாம் பெற்றிருக்கிறோம். தமிழக மக்கள் நம் வெற்றி தலைவரை மிகப்பெரிய மாற்று சக்தியாகவும் அவர்களின் மிகப்பெரிய நம்பிக்கையாகவும் பார்த்து வராங்க. நம் மீதான தமிழக மக்களோட எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக்கிட்டே இருக்கு. நம்மோட வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டு மக்களோடு நம்பிக்கையும் எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்ய வேண்டியது நம் ஒரு ஒருவரின் கடமை என்பதை நாம் எப்பவும் மறக்கக்கூடாது. அதனால் தலைவர் அவர்கள் பின்னாடி அவருக்கு எப்போதும் நாம் துணையாக நின்று தலைவர் அவர்கள் இடும் கட்டளையை உறுதியோடு செய்து முடிப்பது நம்முடைய கடமை.
இதனால் இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் நாம் வரலாற்று சிறப்புமிக்க சில முடிவுகளை எடுக்க இருக்கிறோம். அதன்படி நாம் வெற்றி தலைவர் அவர்களின் உத்தரவோடு மக்களின் நம்பிக்கையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுவதற்காக அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க இருக்கிறோம். எனவே இனி வரும் காலங் காலத்தில் நாம் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நாம் தலைவருக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் செலவிட வேண்டும். தலைவர் இடக்கூடிய கட்டளைகளை உடனே அப்போவே நிறைவேற்றி முடிக்கணும் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் இரு கரம் கூப்பி வரவேற்று அமர்கிறேன். நன்றி.
ஒரு ஆற்றுக்கு இரண்டு பக்கம் இருக்கிற இரண்டு ஊர்களை இணைக்கக்கூடிய உறவு பாலம் என்று சொன்னால் அந்த மரப்பாலம் தான். அப்படி இந்த உலகத்தை நம்மோடு இணைக்கக்கூடிய உறவு பாலமாக இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு நன்றி. ஒரு சிறு கலந்துரையாடல், அப்போது நேரலையை துண்டித்து மீண்டும் தீர்மானங்கள் நிறைவேற்றுகிற பொழுது நேரலையில் உங்கள் கரம் பற்றுவோம். ஸோ இதோடு நம்ம லைவை நிறுத்திக்குவோம். Thanks to media and press. இப்போது நிர்வாகிகளுடன் கலந்துரையாடல்.